அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தேர் முன்னோக்கி விரைகையிலே பின்னோக்கி ஓடும் ஊர்வலம் போல் மரங்களும் மலர்களும் பறவைகளும் ஓடி ஊமையாக நிற்றல். பாடல் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. தேர் விரையும் வழியினிலே திகழ் வனப்பு நிறங்களிலே ஊர்வலமாய் பின் சென்றே ஊமையான மரங்களிலே நேர்மை நிற மலர்களுடன் நேச நிற பறவைகளும் ஆர்வமுடன் பார்த்து நின்றும் அவை பேச மறந்தனவே. இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தேர் விரையும் வழியினிலே திகழ் வனப்பு நிறங்களிலே என்ற முதல் வரிக்கான விளக்கம். அயோத்தியை நோக்கி தேரிலே ஏறி பயணம் செய்த பரதனுடைய பயண பாதையில் இரு பக்கத்திலும் இருந்த அந்த வனப்பகுதியிலே ஏராளமான மரங்கள் நிறைந்திருந்தன. அந்த மரங்கள் பல வகையான மரங்கள் என்பதால் அவற்றிலே பல வகையான வண்ணங்களிலே மலர்கள் மலர்ந்து கிடந்தன. அந்த மலர்கள் பல வண்ணங்களில் வனப்பு மிக்கதாக தோன்றியது. ஊர்வலமாய் பின் சென்று ஊமையான மரங்களிலே அவ்வாறு தோன்றிய அந்த மலர்களை தாங்கி நின்ற அந்த மரங்கள் தேர் விரையக்கூடிய அந்த வேகத்துக்கு எதிர் திசையிலே, தேர் விரையக்கூடிய அந்த வேகத்துக்கு சமமான வேகத்திலே ஊர்வலம் செல்வது போல் பின்னோக்கி செல்லக்கூடிய ஊர்வலத்தை போல பின்னோக்கி சென்று ஊமையைப் போலவே பேசாமல் நின்ற அந்த மரங்களிலே நேர்மை நிற மலர்களுடன் நேச நிற பறவைகளும், நேர்மையின் நிறம் என்று குறிப்பிடும் வண்ணமாய் தன்னுடைய பண்பை அப்படியே மறைக்காமல் வெளிக்காட்டக்கூடிய மலர்களையும், அந்த நேசத்தை தன்னுடைய உள்ளத்திலே கொண்டிருக்கக்கூடிய நேசத்தினை மறைக்காமல் வெளிக்காட்டக்கூடிய நேசத்தின் நிறமாக திகழக்கூடிய பறவைகளும் அந்த மரங்களிலே அமர்ந்தவாறு, அந்த மலர்கள் அந்த மரங்களிலே நிறைந்தவாறு ஆர்வமுடன் பார்த்து நின்றும் அவை பேச மறந்தனவே. பரதன் செல்வதை மிகவும் ஆர்வத்துடன் பார்த்து நின்றன. ஆனால் அவனிடம் வாய் திறந்து எதுவும் பேசாமல் ஊமையைப் போலவே அமைதியாக நின்றன. இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி ஐம்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.